சொந்த பந்தம் அது பெரிய விஷயம். இன்னைக்கு அதுல ரொம்ப பேர் மாட்டிக்கிட்டாங்க, முடியல, அவங்களோடு பெரிய போராட்டம். நிறைய பேர் சொல்றது சொந்த பந்தம் தான் நமக்கு எதிரி. இன்னைக்கு அவங்க தான் நமக்கு பொறாமக்காரங்களும் அவங்க தான். நம்ம அவங்க பொறாமப்படுறோம், அவங்க நம்ம பொறாமப்படுறாங்க. நமக்கு எதிரியா அவங்கள பார்க்குறோம், அவங்க நம்ம எதிரியா பார்க்கறாங்க. இன்னைக்கு வெளியில் எதிரிகள் இல்லை, உள்ளுக்குள்ளேயே எதிரிகள் வளருகிறார்கள். அது வேண்டாம் என்றார்கள் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் இதில் தெளிவு. ஈமான் இல்லாத நம் சகோதரன் அவன் கூட இணைந்துதான் இருக்க வேண்டும் என்று சொல்லும் போது ஈமான் உள்ளவர்களோடு கூட இன்றைக்கு எத்தனை வேற்றுமைகளும் விரோதங்களும் குரோதங்களும் இதுல வெளியிலிருந்து சில பேர் இணைஞ்சிருக்கிறவங்களை பிரிச்சு விடுறதுக்கே பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறான். அதான் பெரிய சோதனை. ரெண்டு பேரும் நல்லா இருந்தா எப்படி ரெண்டு பேரையும் வித்தியாசமா பிரிச்சு காட்டணும், அதுக்கு பல பேர் முயற்சி. அண்ணன் தம்பிகளை பிரிக்கிறதுக்குண்டே சில பேர் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருப்பாங்க. அவருக்கு இவரை பத்தி நல்லா தெரியும், இவருக்கு அவரை பத்தி நல்லா தெரியும். மூணாவது ஒருத்தர் உள்ள வந்து உங்க காக்கா இப்போ பழைய மாதிரிலாம் இல்லப்பா, அவர்கிட்ட போய் எப்பா உன் அண்ணன் உன் தம்பி இப்போ பழைய மாதிரி இல்லை, அவன்லாம் உன்னை பத்தியெல்லாம் தப்பான எண்ணம் வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் எப்படி பிரிக்கணுமோ இதுல வெற்றி காணுகிற பல பேர் இருக்கிறார்கள். ஒன்றை நான் சொல்லட்டுமா? காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் படைப்புகளிலெல்லாம் மிக கேவலமான படைப்பு யாரு தெரியுமா என்று கேட்டார்கள். ஷிராரு ஹல்கில்லா, அல்லாஹ்வின் படைப்புகளிலெல்லாம் மிக கேவலமான படைப்பு யாரு தெரியுமா? ஆக கெட்டவர்கள் யாரு தெரியுமா? அல் முஃபர்ரிகூன பைனல் அஹிப்பா, சேர்ந்திருந்து பாசத்தோடு இருப்பவர்களை பிரித்தாளுகிறார்களே அவர்களே மிக கேவலமானவர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கம் தெரியாம பல தப்பு பண்றோம், ஹதீஸ புரியாம வாழ்கிறோம். உங்களிலெல்லாம் கேவலமானவர்கள், ஆக கெட்டவர்கள், தொழுகை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை, நோன்பை விட்டவர்கள் என்று சொல்லவில்லை. அல் முஃபர்ரிகூன், பிரித்தார்களே, பைனல் அஹிப்பா, அன்போடு பாசத்தோடு இருந்த உறவுகளை சொந்தங்களை பிரித்து பார்த்தார்களே அவர்கள்தான் உங்களில் மிக கேவலமானவர்கள், ஆக கெட்டவர்கள் என்றார்கள் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிரிக்க முயற்சிக்காதீர்கள், பிரித்து அதில் நீங்கள் சுகம் காணாதீர்கள். அவரை வச்சு இவர் சம்பாதிக்கணும், ஆனா அதுக்கு அவர் அண்ணன் விட மாட்டுகிறார். தம்பி கொஞ்சம் ஏமாளி, அவரை வச்சு இவர் சம்பாதிக்கணும், அதுக்கு அண்ணன் விட மாட்டார். என்ன பண்ணணும்? அண்ணனையும் தம்பியும் பிரிச்சுட்டோம்னா நாம குளிர் காயலாம். இவர் குளிர் காய்வதற்கு, இவர் வளர்வதற்கு பிரிக்கும் ஆயிரம் முயற்சிகள். ஏன் அற்ப உலகத்தில் இந்த ஆசை? இதை விட வேற எதையாவது சம்பாதிக்கலாமே, சாப்பிடலாமே. உறவை பிரித்து நீ அவனை ஏமாற்றி பொழைப்பதை விட வேற வழி நிறைய இருக்குது.
காசு இன்னைக்கு பல பேர்களுடைய ஈமானை கூட பறித்திருக்கிறது. காசுக்காக இன்றைக்கு எதையும் செய்வதற்கு பல பேர் தயார். இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அடுத்தவங்களை குறை சொல்லி இவங்களுக்கு சந்தோஷம். அடுத்தவங்களை குறை சொல்றது எதுல? அவங்க சேவையை குறை சொல்றது, அவங்க ஹித்மத்தை குறை சொல்றது, அவங்க தியாகத்தை குறை சொல்றது, அவங்க வளர்ச்சியை குறை சொல்றது, அவங்களுக்கு ஏற்பட்ட எல்லா பரக்காத்துகளையும் குறை சொல்லி இவர்களுக்கு ஒரு திருப்தி. எத்தனை ஆயிரம் நீ குறை சொன்னாலும் அவர்கள் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். அது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அது தாழ்ந்து போறது நீ தான். குறை சொல்லி குறை சொல்லி என்ன நடக்கும்னா அவங்களை கொண்டு நலவுகள் புறப்படும், நீ பிரயோஜனம் பெற மாட்ட. அவங்க நாவல் அல்லாஹ் பேசுவான், உனக்கு பிரயோஜனம் கிடைக்காது. ஏன்? நீ குறை சொல்கிறவன், உனக்கு என்ன பிரயோஜனம் கிடைக்கும்? அப்ப இன்றைக்கு தன்னுடைய சுயநலத்திற்காக உறவுகளை உடைத்து பார்ப்பவர்கள், பிரித்து பார்ப்பவர்கள், பிரிக்க போராடுகிறவர்கள், இவர்கள்தான் மனித இனத்தில் கெட்டவர்கள் என்று அடையாளம் சொன்னார்கள் அகிலத்தின் அருட்கொடை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கெல்லாம் அமானிதத்தை நிறைவேற்றதுல நிறைய பெரிய மனிதர்களே இன்றைக்கு தோற்று போயிட்டாங்க. பெரிய மனிதர்கள், மார்க்கம் உள்ளவர்களும் இதில் இன்றைக்கு பலகீனமாயிட்டாங்க. அவங்கள்ட்ட யாரை நம்பி எதையும் கொடுக்க முடியாது, யாரை நம்பி எதையும் ஒப்படைக்க முடியாது, யார்கிட்டையும் எதையும் கொடுத்துட்டு நாளைக்கு வந்து வாங்கிடலாம் நினைக்க முடியாது. இன்றைக்கு பரிசுத்தமான பல பேர்கள் ஆசைகளாலும் உலகத்தின் மீது இருக்கிற பற்றுகளாலும் காசின் மீது இருக்கிற ஒரு தீய சிந்தனைகளாலும் நம்பிக்கையை, நாணயத்தை, நம்பகத்தன்மையை மண்ணுக்குள்ளேயே புதைத்து விட்டார்கள். அவங்கள நம்பியெல்லாம் கொடுத்துட்டு போக முடியாது. எப்போ நைட்டு கொஞ்சம் விட் நைட் ஆகி போச்சு, நான் கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், இந்த காசு உங்கள்கிட்ட இருக்கட்டும், காலையில் வாங்கிறேன்னா காலையில் அவர் டோட்டலாக குடும்பத்தோடு ஊரை விட்டே ஓடி போயிடுவார் காசை வாங்கிட்டு. இன்னைக்கு அப்படிப்பட்ட காலம். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்தினுடைய அடையாளம் என்று சொன்ன அதிகமான அடையாளங்களில் லா யாமுனு ஜலீசுன் ஜலீசா, நண்பன் நண்பனை நம்ப முடியாத காலம் வரும் என்றார். நண்பனை கூட நம்ப முடியாது, உலகத்தின் இறுதி நாளின் அடையாளம். நம் நண்பனை நம்பி உன்னை கொடுக்க முடியாது, அவன் உயிருக்கு உயிராக பழகிறான். எனக்கு தெரிஞ்சு வெளிநாட்டில் சம்பாதிச்ச பல பேர் தாயை நம்பல்ல, தந்தையை நம்பல்ல, மனைவியை நம்பல்ல, உடன்பிறப்பை நம்பல்ல. வெளிநாட்டில் இருக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. அந்த மாசம் மாசம் அந்த பணத்தை அனுப்பணும். தந்தைக்கு அனுப்பலாம், இல்லை. தாய்க்கு அனுப்பலாம், இல்லை. மனைவிக்கு அனுப்பலாம், இல்லை. அவர் நண்பருக்கு அனுப்பி அதை சேமிப்பு வைப்பா, நம்ம மொத்தமா இது பண்ணிக்கலாம். அப்படி அனுப்பி அனுப்பி 10-20 வருஷம் வெளிநாட்டு வாழ்க்கை. இங்கே அனுப்பி அந்த நண்பனிடத்திலே வருஷம் மாசம் மாசம் அனுப்பிடுறார். அவர் மேல அவ்வளவு உயிருக்கு உயிரான பாசம், நம்பிக்கை எல்லாம் முடிச்சிட்டு அங்க க்ளோஸ் பண்ணிட்டு இங்க வந்தால் இவன் சொன்ன பதில் எல்லாம் அங்கங்க உங்க குடும்ப செலவுக்கெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன், என் கையில ஒண்ணும் இல்லை.
எங்கோ நடந்ததை சொல்லவில்லை, சமீபத்தில் நடந்து முடிந்ததை சொல்கிறேன். நண்பன் அவ்வளவு அன்பு, அவ்வளவு நேசம். நான் கேட்கிறேன், உன் தாயை நம்பவில்லையே ஏன் என்று கேட்கிறேன். உன் தந்தை ஏன் நம்பவில்லை? உன் மனைவியை ஏன் நம்பவில்லை? மனைவிக்கு நீ அனுப்பலாம், அவள் ஏமாற்றினாலும் அவளுக்குள்ள ஹக்கு இருக்கிறது. உன் தந்தை அவர் தர மறுத்தாலும் அவருக்கு உரிமை இருக்கிறது. உன் தாய் அவள் தர மாட்டேன் என்றாலும் அவளுக்கு அதில் சொத்தில் பங்கு இருக்கிறது. யாரோ ஒருவனை நம்பி கொடுத்து விட்டு இன்றைக்கு நடுத்தெருவில் நிற்கிறாய் நீ. நம்பும் காலம் இல்லை என்கிறேன். இன்றைக்கு காசு விஷயத்தில் நம்பிக்கையான மனிதர்கள் குறைந்து போய் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தின் இறுதி நாளின் அடையாளமாக அகிலத்தின் அருட்கொடை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்த செய்தி நமக்கு கண்முன்னால் காட்சி அளிக்கிறது. அமானிதம், ஒருவரை நம்பிவிட்டால் அதுல கரெக்டா இருக்காங்க. ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெயர் அல் அமீன், நம்பிக்கையாளர் என்ற பெயர். ஏன்? எந்த அமானிதமும் அரபுகள் அன்னலாரை நம்பி கொடுத்தார்கள். அன்னலாரை ஏற்கவில்லை, அன்னலாரின் கொள்கை ஏற்கவில்லை, அன்னலார் கொண்டு வந்த தீனை ஏற்கவில்லை. ஆனால் அன்னலாரை நம்பினார்கள், அமானிதத்தை கொடுத்திருக்கிறாங்க, அமானிதத்தை கொண்டு கொடுக்கிறாங்க. கலிமாவை ஏத்துக்கிடல, கலிமாவை ஏத்துக்க ரசூல் கட்டாயம் படுத்தல. அவங்க அமானிதத்தை கொண்டு வந்தா வாங்கிக்கிடுவாங்க. சிரிச்ச முகத்தோடு சிரிச்ச முகத்தோடு திருப்பி அனுப்புவாங்க. உங்ககிட்ட கலிமா இல்லையே, சொன்னதே இல்லை. லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த தீனை நிர்பந்தப்படுத்தி கொடுக்காதீர்கள் என்றான் அல்லாஹ். யார்கிட்டையும் மார்க்கத்தை நிர்பந்தப்படுத்தி கொடுக்கிறது இல்லை. இந்த மார்க்கம் ருசித்து சுவைத்து உள்ளே வந்தவர்கள் தான் இன்றைக்கு இதில் நினைத்தார்கள், நீடிக்கிறார்கள். இது யாருக்கும் கட்டாயப்படுத்தக்கூடாது. கட்டாயப்படுத்துவது அனுமதி இல்லை. அன்னலார் கட்டாயப்படுத்தி இருக்கலாம், முடியாது, வேண்டாம் என்றார்கள். கொண்டு கொடுக்கிறாங்க, காலையில வாங்கிக்கிறோம், வாங்கி வச்சிருவாங்க. யார்? அன்னலார் நபித்துவத்தை சொன்ன காலத்தில் அதற்கு முன்னால் அதை மறுத்தவர்கள் அன்னலார் மீது நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கு நம் மீது நம்பிக்கை உள்ள மனிதர்களாக நாம் மாற வேண்டும் என்று ஞாபகப்படுத்துகிறேன். அந்த நம்பிக்கை தன்மை இழந்துராதீர்கள். காசு கண்ணை மறைத்து விட வேண்டாம். நம்ம காலடியிலே காசு, உலகம் காலடியில். எப்போது நீ சரியாக நடந்தால், நேர்மையாக இருந்தால் நம்ம சம்பாதிக்கலாம், எத்தனை லட்சத்தையும் சம்பாதிக்கலாம் நேர்மையாக வாழ்ந்தால். அடுத்த உங்க காசை ஆசைப்படாதீர்கள். அடுத்தவர்களிடத்தில் இருப்பதை நீங்கள் ஆசைப்படாத போதெல்லாம் உலகம் உங்களை நேசிக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஸ்ஹத் பிமா ஃபீ தின்னாஸ் யுஹிப்பு கன்னாஸ், மக்களிடத்தில் இருக்கிற பொருளை நீ ஆசைப்படாதே, மக்களால் நீ நேசிக்கப்படுவாய். உலகத்தில் இன்றைக்கு எல்லாருடைய நேசம் உனக்கு கிடைக்க வேண்டுமா? யாரிடத்தில் இருக்கிறது நீ ஆசைப்படக்கூடாது. அவர்கிட்ட இருக்கிறது அவருக்கு, அதை நீ ஆசைப்பட்டால் அவர்கிட்ட அதை அடைகிறதுக்கு பொய் சொல்வாய், ஏமாத்துவாய், நடிப்பாய். அவரை நடிக்கணும், அவர்கிட்ட போய் கெஞ்சணும், அவர் காலில் விழணும், அப்ப அங்கிருந்து காசை கறக்க முடியும். இல்லை நீ ஏமாத்தணும் அல்லது அவருக்கு மோசடி செய்யணும். அடுத்தவர்களிடத்தில் இருக்கும் பொருளில் ஆசையை குறைத்து விடு. ஆசை இல்லையா உலகத்தால் நீ நேசிக்கப்படுவாய். யார்? அகிலத்தின் சர்க்கார் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதெல்லாம் சத்தியம். உலகத்தில் அவங்களை விட்டுட்டு இன்னொரு வழியை யாரும் காட்ட முடியாது. இஸ்லாத்தில் அல்லாஹ்வின் தூதரை தவிர வழிகாட்டுவதற்கு வேறு யாருமே இல்லை. அல்லாஹ்வின் தூதரின் வாழ்க்கையில் நின்றுதான் இமாம்கள், சாலிஹீன்கள், வலிமார்கள் வழிகாட்டினார்களே தவிர சொந்த ரூட்டை யாருமே எடுத்துக்கிடல. யாராவது சொந்த ரூட்டை கொண்டு வந்தாங்கன்னா வேண்டாம்பா, அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், போ. நபி பெருமானார் சொன்னார்களா, கொண்டு வா. இமாம் ஷாபி சொல்கிறார்கள், எங்கிருந்து? ரசூலுடைய வாழ்க்கையிலிருந்து. இமாம் அபூ ஹனீஃபா பெருமானாரிடத்திலிருந்து. அல்லாஹ்வும் ரசூலும் காற்றின பாதையில் நமக்கு வெற்றியை தவிர வேற எதுல வெற்றி இருக்குது? அதனால மக்களிடத்தில் இருப்பதில் ஆசை கொள்ளாதே என்றார்கள். ஆசை கொள்ளாதன்னா அந்த காசை வாங்கணும் மட்டும் இல்லை, ஆசை வந்துச்சா ஏமாற்றுவாய், மோசடி செய்வாய், எப்படியெல்லாம் நடிக்க வேண்டுமோ நடிப்பாய், எப்படியெல்லாம் அவரை போய் ஆளை கவனிக்கணுமோ கவனிப்பாய், எல்லாம் பொய் சொல்வாய், புறம் பேசுவாய், அடுத்தவனை போய் குறை சொல்வாய், எல்லாம் செய்வாய். ஏன்? காசு உனக்கு குறி, எல்லாத்தையும் விடுவாய். காசின் மீது, உலகத்தின் மீது, அடுத்தவங்களிடத்தில் இருப்பதின் மீது ஆசை இல்லையா, நீ ரொம்ப நல்ல மனுஷன் ஆயிடுவ. சொன்னது யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அமானிதம் என்பது ரொம்ப முக்கியம். இங்கே நான் சொல்ல வந்த செய்தி, நீங்கள் உயர வேண்டும், அல்லாஹ்வின் பார்வையில் உயர்ந்த மனிதராக இருக்க வேண்டும். உறவு ஒரு பெரிய பாலம், எனக்கும் என் ரப்புக்கும் இணைகிற பாலம். என் தொழுகை மிகச்சரியாக அல்லாஹுவின் உறவை எனக்கு வாங்கி தருவதற்கு என் உறவுதான் வழி செய்ய வேண்டும். என் நோன்பில் நான் கரை சேருவதற்கு என் உறவோடு தான் நான் இணக்கம் காட்ட வேண்டும். உறவோடு இணக்கம் இல்லையா, அல்லாஹ் என்னை இணக்கத்தை விட்டும் விலக்குவான் என்று உறவால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால உறவுகளை சேருங்கள், உங்கள் இரணத்தில் பரக்கத், உங்களுடைய வறுமை கஷ்டம் நீங்கும், நோய்கள் நீங்கும், நீண்ட ஆயுள் பெறுகிறீர்கள். இத்தனை சுப செய்திகளோடு வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவை அழகாக சேர்ந்து வாழுங்கள் என்கிறார்கள். அல்லாஹ்வும் திருக்குர்ஆனில் உறவுகளை சேர்ந்து வாழ்பவர்களை பாராட்டி பேசுகிற நூற்றுக்கணக்கான வசனங்கள் இடம்பெறுகிறது. ஒத்தகுல்லாஹ, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்வான், யா ரப்புல் ஆலமீன், அல்லாஹ்வை பயப்படுங்கள், வல் அர்ஹாம், உறவுகளை பயப்படுங்கள்ங்கிறான். அல்லாஹ்வை பயப்படுங்கன்னு சொன்னா அல்லாஹ் உறவை பயப்படுங்கன்னு சொல்றான். ஏன் உறவை பயப்படணும்? உறவை கட் பண்ணிடாதேன்னு அர்த்தம். உறவை பயப்படணும்னா என்ன? உறவு விஷயத்துல நேர்மையை தவறி விடாதே, உறவு விஷயத்துல புறந்தள்ளி விடாதே. எனவே இபாதத்துக்காக வாழ்கிற நாம் ரெண்டு கடமைக்கு சொந்தமானவர்கள். அல்லாஹுவோடும் அழகாக நடக்க வேண்டும். அவன் வணக்கத்தோடு அவனிடத்தில் கையேந்துவதில் அவன் எப்படியெல்லாம் நான் இருக்க பிரியப்படுவானோ அப்படி இருப்பதில் ரொம்ப ரொம்ப கவனம். அதற்கு முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடியார்கள் விஷயத்திலும் நான் ரொம்ப அழகாக நடக்க வேண்டும். என்னை தந்தையை சார்ந்த உறவுகள், என் தாயை சார்ந்த உறவுகள், என் மனைவி வழியாக வந்த உறவுகள், மூணு உறவுகள், மூணு உறவுகள். ஒன்று தாயின் வழி உறவு, தந்தையின் வழி உறவு, இன்னொன்று திருமண வழியில் வந்த உறவு, என் மனைவி, என் மனைவியின் உடன்பிறப்புகள், என் மனைவியின் பெற்றோர்கள், அந்த உறவுகள். இத்தனை உறவுகளோடும் நான் அழகாகவே நடக்க வேண்டும். இந்த உறவை தூக்கி அந்த உறவை இறக்கிவிடக் கூடாது. இந்த உறவுக்கு முக்கியத்துவம், அந்த உறவுக்கு முக்கியத்துவம் இல்லை ஆக்கிவிடாதீர்கள். உறவுகள் அத்தனையும் பாதுகாக்கப்பட வேண்டும், நேசம் காட்டப்பட வேண்டும், உதவியும் செய்யப்பட வேண்டும். இல்லையா அவர்களோடு இணக்கமாகவாவது இருந்திருக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாக்கியமான இந்த வாழ்க்கையை அழகுபடுத்தி வாழ தௌஃபீக் செய்வானாக. ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்க வேண்டும். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அத்தனை வாழ்க்கையிலும் நான் உயர்வதற்கு, உன்னுடைய படித்தரம் உயர்வதற்கு, இமேஜ் உனக்கு கூடுவதற்கு மனித உலகில் நீ மிளிர வேண்டுமா என்று கேட்டார்கள், தனித்துவம் பெற வேண்டுமா என்று கேட்டார்கள், உயர்நிலையில் இருக்க வேண்டுமா, உறவுகளோடு இணைந்து விடு என்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை நம் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. எங்கெல்லாம் பிரிந்திருக்குமோ அங்கெல்லாம் இணைத்து வைப்பானாக. எங்கெல்லாம் இணைந்திருக்கிறோமோ அதை பலப்படுத்துவானாக.